Jananaayagan திரைப்படத்திற்கு ஒன்றிய தணிக்கை வாரியம் அனுமதி வழங்க வேண்டும் என்று kanyakumari நாடாளுமன்ற உறுப்பினர் vijay வசந்த் வலியுறுத்தியுள்ளார். kanyakumari மாவட்டம் nagarkovil அருகே உள்ள கிருஷ்ணன்புதூரில் பொங்கல் திருவிழாவையொட்டி மாவட்ட அளவிலான இளவட்டக்கல் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை kanyakumari நாடாளுமன்ற உறுப்பினர் vijay வசந்த் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இரும்பு மனிதன் கண்ணன், மாநில காங்கிரஸ் செயலாளர் சீனிவாசன், மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் நவீன்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய vijay வசந்த், திரைப்படம் வேறு அரசியல் வேறு என்றும் vijay நடித்த Jananaayagan திரைப்படத்திற்கு ஒன்றிய தணிக்கை வாரியம் அனுமதி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
Jananaayagan படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை, அதுதான் ஒரு கவலைக்கிடமா இருக்கு. நான் கடந்த 2 நாட்களா சொல்லிட்டு இருக்கிறேன், அரசியலை அரசியலாக பண்ணுங்கள், சினிமாவை சினிமா பாருங்கள் என்று சொல்லியிருந்தோம். தொடர்ந்து வந்து 2 படங்கள் வந்து CensorCertificate கொடுக்கும்போது இப்பொழுது ஒரு படத்துக்கு கிடைத்து இப்போ இன்னொரு படம் கிடைக்கல என்றால் இது கண்டிப்பாக வந்து என்ன காரணம் என்பதை வந்து சென்ட்ரல் போர்டு வந்து அறிவிக்க வேண்டும். மத்திய அரசு எப்படி மற்ற சாரி எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், இடியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது போல் வந்து இப்போ வந்து நம்ம சென்சார் போர்டையும் கண்ட்ரோல் பண்ணுகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். கண்டிப்பாக இதுக்கு ஒரு தெளிவான பதிலை வந்து போர்டு அளிக்க வேண்டும். ஏன்னா நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்த பின்பு மீண்டும் அதை வந்து ஸ்டே வாங்கி வந்து திருப்பி இல்லை 21ஆம் தேதி போல தான் நாங்கள் சொல்லுவோம் என்று சொல்லுவது வந்து மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கிறது.